தமன்னாவுக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு யோசிக்க வைக்குதுங்க தற்போது நடந்து வந்துட்டு இருக்கும் செயல்கள் எல்லாம். பாகுபலி முதல் பாகத்தை தொடர்ந்து தமன்னாவுக்கு tamil, தெலுங்கு மற்றும் இந்தியிலும் ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து பிரபுதேவா இயக்கத்துல பிரபுதேவா கூட நடிச்ச தேவி படம் வெற்றியானதை தொடர்ந்து அவங்களுக்கு ஹிந்தியில ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஆனா அது எல்லாமே வந்துட்டு வெறும் பேச்சளவிலே இருந்துச்சு. இதை நடுவுல பாகுபலி இரண்டாம் பாகம் வெளிவந்து மிகப்பெரிய அளவுல தமன்னா ஏமாற்றப்பட்டிருப்பது எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுங்க. அது மட்டும் இல்ல, tamil படங்கள்ல தமன்னா நடிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் வரதே இல்லை. தெலுங்குலயும் ரெண்டு படம் மட்டும்தான் இருக்கு, அதையும் நடிச்சு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் தமன்னாவுக்கு பட வாய்ப்புகளே தெலுங்குல கிடையாது அப்படின்னு பேச்சுகள் தற்போது நிலவி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய பாலகிருஷ்ணா கூட எல்லாம் வந்துட்டு ஜோடி போட்டு நடிக்கிற அளவுக்கு தமன்னா வந்துட்டு இறங்கி வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, பாலகிருஷ்ணாவுக்கு தமன்னாவோட அப்பா வயசு இருக்கவங்க, அவங்க கூட வந்துட்டு தமன்னா நடிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா தமன்னாவுக்கு சம்பளம் ஓகேனா போதுங்க, யாரு கூட வேணாலும் நடிப்பாங்க அப்படின்றது ரொம்பவே கிளியரா தெரியுது. அது மட்டும் இல்ல, பாகுபலியின் முதல் பாகத்தை தொடர்ந்து நான் ஜி we Prakash கூட எல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொன்ன தமன்னா தற்போது ஜி we Prakash கூட சேர்ந்து படம் நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்த்தா சம்பளம் ஓகேனா போதும், தமன்னா யார் கூட வேணாலும் நடிச்சிருவாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்கவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல் இருக்கே அப்படின்னு டேரக்டர்கள்லாம் ரொம்பவே மறைமுகமா பேசி வந்துட்டு இருக்காங்க. இதனால தமன்னா கிட்ட கதை சொல்ல போறவங்க கதை கூட முக்கியம் கிடையாது, பேமெண்ட்டை சரியா குடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடவே தமன்னா கிட்ட போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.